ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே சிம்பிளான தயிர் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டெய்லியும் குழம்பு ரசம்னு வச்சு சாப்பிட்டு போர் அடிக்கிறவங்க இந்த தயிர் குழம்பை ஒரு டைம் சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்டாகவும் இருக்குங்க. இப்போ இந்த டேஸ்டி அண்ட் சிம்பிளான தயிர் குழம்பு ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. 2 கப் அளவுக்கு தயிர் வந்து நான் எடுத்திருக்கேன். இதை இந்த சட்டியில் சேர்த்துக்கிறேன். நல்லா கெட்டியான தயிர் வந்து சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப புளிப்பில்லாத தயிராக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. 2 கப் அளவுக்கு தயிர் சேர்த்து விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுறலாம். தயிர் கெட்டி கெட்டியாக இல்லாமல் நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டேன். நல்லா க்ரீமியாக இந்த கன்சிஸ்டன்சியில் தயிரை அடிச்சுட்டு நம்ம எந்த கப்பில் தயிர் அளந்தமோ அதே கப்பில் 1.25 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அவ்வளோதான், இது அப்படியே இருக்கட்டும். சட்டியில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகா, 2 வரமிளகா காரத்துக்காக சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக பச்சையாக இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம தயிர் குழம்ப ஊற்றி சாப்பிடும்போது லைட்டாக க்ரன்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுட்டு இதோடவே 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை துருவி சேர்த்துக்கிறேங்க. இஞ்சியை சேர்த்து ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளோட தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து தயிரோட நம்ம சேர்த்துக்கலாங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற தயிரோட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற தயிரை அடுப்பில் சிம்மில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம தாளிப்பை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தாளிப்பையும் சேர்த்து நம்ம தாளித்து விட்ட பாத்திரத்திலேயே ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு ஊற்றிக்கிறேன். அடுப்பை சிம்மில் வச்சு மெதுவாக கலந்து விட்டுக்கலாங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தெரிஞ்ச மாதிரி ஆகிடும். நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி 2 நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தயிர் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ ஒரு நிமிஷம் போல் அடுப்பில் வச்சுருந்தேங்க. நல்லா நம்ம தயிர் தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். லைட்டாக சூடானா மட்டும் போதும், ரொம்ப நேரம் நீங்கள் அடுப்பில் வைக்கக்கூடாது. இப்போ ஸ்டவ்லேருந்து இறக்கிடலாம். கடைசியாக அரைக்கை அளவுக்கு மல்லித்தழையை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறேன். அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிளான தயிர் குழம்பு ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம தயிர் குழம்போட நல்லா காரசாரமாக உருளைக்கிழங்கு வறுவல், சேப்பங்கிழங்கு வறுவல், இல்லைனா சிக்கன் ரோஸ்ட்டு, அப்பளம் குடல் வச்சு கூட சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த சிம்பிளான தயிர் குழம்பு ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.